ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒன்று ஒரு ட்ரெண்டிங்கான டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா துணை முதல்வராக வந்து இன்றைக்கி பதவி ஏற்கிறாங்க. அதாவது த்ரீ தேர்ட்டி மணிக்கு அந்த ஷோ நடக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து வந்து பார்த்திங்கன்னா அமைச்சரவையில் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறன்றதை ஒரு ஒரு சம்மரியாக பார்க்கலாம். வாங்க நியூஸுக்குள்ளே போகலாம். துணை முதல்வராகிறார் உதயநிதி, மீண்டும் அமைச்சரவையில் செந்தில் பாலாஜி நாசர் அப்படின்ற ஹெட்டிங்கில் வந்து ரொம்ப ஆர்டிக்கல் வெளியாகிட்டு இருக்கு. தமிழக அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் ஏற்படலாம் என உதய எல்லாமே கருதிட்டு இருக்க சமயத்தில் தான் உதயநிதி துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ளதை வந்து நியூஸ் வந்து அஃபிஷியலாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில் சட்டவிரோத பணிமாற்ற வழக்கில் வந்து கைது செய்யப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் நேற்றைய தினம் வந்து ஜாமீனில் வந்து வெளியிட்டிருக்காரு. அதாவது நேற்றுனா முந்தா நாள் வந்து இது ஒரு நாள் டிலே பண்ணி நியூஸ் வருது. இதனைத் தொடர்ந்து அரசு சார்பில் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் அமைச்சரவையில் மாற்றம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதன்படி விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்து வந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாளை மாலை, அதாவது இன்னைக்கு மாலை மூணு முப்பதுக்கு வந்து வந்து பொறுப்பேற்கிறதா வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அமைச்சரவையில் யார் யார் ரீஎன்ட்ரி பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அமைச்சரவையில் ரீஎன்ட்ரி பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஏற்கனவே வந்து கம்ப்ளைண்ட்ஸ், அதாவது சட்டவிரோத பணிபரிமாற்ற வழக்கில் வந்து பணப்பரிமாற்ற வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டு சுமார் பதினைந்து மாதங்களாக சிறை தண்டனை பொறுப்பு வகித்து வந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வெள்ளிக்கிழமை சிறையிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாரு. இந்த நிலையில் அமைச்சரவை மாற்றத்தின் தமிழக அரசின் பரிந்துரைக்கு ஆளுநர்கிட்ட வந்து ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறாராம். ஸோ அதன்படி சிறைவாசத்தின் போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமைச்சரவையில் வந்து சேர்க்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இதே போன்று பால்வளத்துறை நிர்வகித்து வந்த முன்னாள் அமைச்சர் நாசர் தொடர் சர்ச்சை காரணமாக அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் தற்போது அவர் மீண்டும் அமைச்சராக வந்து பொறுப்பேற்கிறதும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அமைச்சரவையில் புதுமுகங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அமைச்சரவையில் புதிதாக ஆர் ராஜேந்திரன், கோவி செழியன் ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. இவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள துறைகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. ஸோ மேபி இன்னைக்கு நம்மளுக்கு அது கன்ஃபார்ம் ஆகிடும். சரி, வேறு என்ன டிபார்ட்மெண்ட்லாம் வந்து மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரிசையில் ஏற்கனவே அமைச்சர்களாக பொறுப்பு வகிக்கும் சிலரின் துறைகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதன்படி மூத்த அமைச்சரான பொன்முடி உயர்கல்வித்துறையிலிருந்து வனத்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறைக்கு பொறுப்பு வகித்து வந்த அமைச்சர் மெய்யநாதன் அந்த துறையிலிருந்து மாற்றப்பட்டு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. கயல்விழி செல்வராஜ் ஆதிதிராவிட நலத்துறையிலிருந்து மாற்றம் செய்யப்பட்டு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக வந்து நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு துறை மாற்றம் செய்யப்பட்ட ராஜகண்ணப்பன் பிற்படுத்தப்பட்ட நலத்துறையிலிருந்து பால்வளத்துறைக்கும் காதித்துறைக்கும் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. மனிதவள மேம்பாட்டுத்துறை மற்றும் நிதித்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்த அமைச்சர் தங்க தென்னரசு சார் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனித வள மேம்பாட்டுத்துறையிலிருந்து மாற்றம் செய்யப்பட்டு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றங்கள் துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. முடிஞ்சால் அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ இதுதான் அந்த ஆர்டிக்கல். ஸோ நிறைய பப்ளிஷ் ஆகிருக்கு.
முடிஞ்சால் அதை நான் உங்களுக்கு போகிறேன், இல்லைன்னா கீழே கமெண்ட்ஸில் பாருங்கள். அமைச்சர் வந்து யார் யாரெல்லாம் நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்கன்றதையும் பார்க்கலாம். பால்வள அமைச்சராக பொறுப்பு வகித்த மனோ தங்கராஜ், சிறுபான்மை மற்றும் அயலக தமிழர் அமைச்சராக பொறுப்பு வகித்த செஞ்சி மஸ்தான், சுற்றுலாத்துறை அமைச்சராக வகித்த பொறுப்பு வகித்த வந்து கே ராமச்சந்திரன் ஆகியோர் வந்து தமிழக அமைச்சரிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. தமிழக அமைச்சரிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ள கே ராமச்சந்திரன் தமிழக அரசின் தலைமை கொறடாவாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக நகர்த்திட்டு வந்துட்டு இப்போ தான் வந்து துணை முதல்வர் பதவி கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்க. இது வந்து அரசியலில் வந்து என்ன விதமான என்ன விதமான மாற்றங்களை உருவாக்குன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நியூஸ் சேனலோட சந்திக்கலாம். நன்றி.